ஹாய், நான் தான் உங்க சிவா. என்னென்னா, காலையிலேயே ஒரு தரமான சம்பவம். எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. வீடியோ எதுக்குன்னா, பைக் எடுத்து 1.5 வருஷம் ஆகிட்டு வண்டி ஏகப்பட்ட இடத்துல இப்போ வர வர வந்து லீவுனால லாங்கில் போகிறேன்னா பைக்கு மாட்டுது. அதுக்கு டெய்லி வந்து 500 500 ஃபைனை போடுதான். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஹெல்மெட் இருக்குது. அப்புறம் வந்து நம்மகிட்ட என்ன முக்கியமானதெல்லாம் வந்து லைசன்ஸ் இல்லை. வண்டி எடுத்து 1.5 வருஷம் ஆகிட்டு லைசன்ஸ் போடல. அப்புறம் வந்து லேர்னர் போட்டேன். லேர்னர் போட்டு வந்து ஒரு மாதம் ஆகிட்டு. நேற்று கால் பண்ணி, ப்ரோ இந்த மாதிரி வந்து வியாழக்கிழமை வந்து இதை அடிக்கணும் அப்படின்னா, என்னென்னா நான் வந்து வியாழக்கிழமை போயிட்டு இது டெஸ்ட் அடிக்கணும் அப்படின்னேன். சொல்லிட்டு பேமெண்ட்லாம் வந்து இது பண்ணிட்டேன். நம்ம வியாழக்கிழமை போகணும். இன்றைக்கி சண்டே, இன்னும் 4 நாள் இருக்குது. ஒரு வேளை நேரில் போயிட்டு எது காலை கீழே கீழே வச்சிடக்கூடாதுன்ட்டு வண்டி எடுறான்னு சொல்லிட்டு அம்பையில் நேராக அந்த அம்பைக்கு போயாச்சு. அம்பை எங்கே இருக்குன்னு வந்து இங்கே வந்து எங்கன்னா அந்த மாதிரி இந்த ஆலங்குளத்துக்கு, ஆலங்குளம் சாரி, இது தென்காசி போகிற வழியில் இருக்குல்ல இந்த RTO, இந்த அம்பாசமுத்திரம் RTO வண்டி விட்டாச்சு. வண்டி விட்டுட்டு அப்படியே அது NS, அது நம்ம வண்டி தான். ஏன்னா அப்புறம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஒரு இதில் வந்து பதட்டத்தில் காலை ஊனிடக்கூடாது. வண்டி அவங்க தருவாங்க, அந்த வண்டிக்கு 50 ரூபா பே பண்ண மாதிரி இருக்கும். சரி நம்ம வண்டியில் போட்டுடலாம் NSலன்னு சொல்லிட்டு NS எடுத்து போயிட்டு அப்படியே ஒரு 4 ரவுண்டு அடித்தேன். பார்த்தேன் அம்பை RTOவில் சண்டேயில் ஒரு ஈக்காக கூட இல்லை. அப்புறம் நம்மகிட்ட ஏன்னா வந்து உண்மையில் நீங்கள் பைக்கெலாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உடனே வந்து லேர்னர் போட்டுருங்க. லேர்னர் போட்டு அதுக்கு வந்து 6 மாதம் இருக்குது, அதுக்குள்ள வந்து போட்டுருங்க, லைசன்ஸ் போட்டுருங்க. ஏன்னா நான் வந்து நிறைய ஃபைன் கட்டிட்டேன், நிறைய நிறைய பார்த்துட்டேன். நிறையா எப்படின்னா அதெல்லாம் பேசக்கூடாது, அப்புறம் அதுக்காண்டி ரொம்ப லென்த்தாக வீடியோ போடக்கூடாது. அதனால் பைக் எடுத்தீங்கன்னா முக்கியமாக வந்து லைசன்ஸ் போட்டுருங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வண்டியோட சேர்த்து வந்து புக்கு தந்துடும். அப்புறம் வந்து இந்த இன்சூரன்ஸ் வந்துடும். முக்கியமாக ஹெல்மெட்டு. இந்த 4 பொருள் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம மேலே தப்பே இருக்கக்கூடாது. யாருக்கும் வந்து பயப்பட அவசியம் இல்லை. ஸோ ஒரு சின்ன பதிவு.